நமச்சிவாய வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். இருவினை இயல் என்று சைவத்திலே ஒரு பகுதி உண்டு. அந்த இருவினை, அதை பற்றி புண்ணிய வினை, பாவ வினை என்று இரண்டு வகையான வினை என்றால் செயல். வினைனா எல்லாம் நான் செஞ்ச வினைனா என்ன, நம்ம செஞ்ச செயல்னால் நமக்கு கிடைக்கிற தண்டனை. வினைனா அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. நீங்க நல்லபடியா செயல்கள் செய்தீங்கன்னா அது புண்ணியம், தீய செயல்கள் செய்தால் பாவம். இதுதான் இருவினை. இதை போட்டு இருவினை எந்த ஜென்மத்துல அந்த கதையெல்லாம் அப்புறம். அது செஞ்சுட்டு இங்க வந்துட்டோம், வந்த பிறகு இங்க என்ன செய்யறவங்க தான் முக்கியம். நேற்று நாம் புண்ணியங்கள் பற்றி சிந்தித்தோம். அந்த புண்ணியங்கள் கடவுள் வழிபாடு, பெற்றோர் போற்றல், சுற்றம் தழுவுதல், பெரியோர் சொற்படி நிற்றல், பிற உயிர்களுக்கு இறங்குதல், உறவுகளை பேணுதல், சுற்றம் தழுவுதல். சுற்றத்தார அப்படி நண்பர்களை எல்லாம் தழுவி அரவணைத்தால்தான் அவங்க நம்ம கூட நிற்பாங்க. உறவுகளை பேணணும். உறவை பேணுதல்னா என்ன? தலையில இருக்கிற பேன் மாதிரி கடிச்சிட்டே இருக்கிறதா, நச்சுக்கிட்டே இருக்கிறதா? அப்படி கிடையாது. பேணுதல் என்றால் அவர்கள் முகம் சுளிக்காம அவங்க கிட்ட யதார்த்தமா இருக்கணும். இப்ப நானே உங்க வீட்டுக்கு வரேன்னு வைங்களேன், டிவி சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, ஐயா ரெண்டு நிமிஷம் இருங்க அந்த சீரியல் முடிட்டோன்னு சொன்னீங்களே, அது உறவு பேணுதல் கிடையாது. அந்த சீரியலை ஆஃப் பண்ணிட்டு வாங்க ஐயா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, நானும் உங்ககிட்ட நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, அது பரஸ்பர உறவு பரிமாற்றம். அதுக்கு பேணுதல்னு பேரு. என்ன, உறவினர்கள் விருந்தாக வருபவர்கள். விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரமே வள்ளுவ பெருந்தகை வச்சிருக்கார். என்ன என்னன்னு வச்சிருக்கார். உறவை பற்றி சொல்லுவார். மோப்பக்குழையும் அனிச்ச முகந்திருந்து முகம் திரிந்து நோக்க குடையும் விருந்து. மூந்து பார்த்தா தான் அனிச்ச மலர் வாணும். ஆனா கொஞ்சம் நான் முகம் மாறினாவே ஏந்திச்சு உறவு வெளியே போடும், மறுபடியும் வரவே வராது. கோடானு கோடி கொடுப்பினும் குடிபிறந்தார் கோடாமை கோடி பெறும்னு ஔவையார் சொல்லார். செல்வர்கழகு செழுங்கிழை தாங்குதல். நிறைய பணம் இருந்தா நம் உறவில் இருக்கிற நல்ல மனிதர்களை, செழுமையான வாழ்க்கையிலே உயர்ந்த நிலை ஒழுக்கம் மிக்கவர்களை நாம் பேண வேண்டும். இதெல்லாம் உறவு பேணுதல்னு பேரு. என்ன, நான் ஒரு உறவினர் வீட்டுக்கு போவேன். அங்க என்ன செய்வாங்கன்னா, நான் தெரியாத்தனமா என் நேரம் பகலெல்லாம் வேலை செஞ்சு களைச்சி சாயங்காலம் ஓய்வு இருக்குன்ட்டு போறோன்னு வச்சிங்களே, அங்க அவங்களுடைய அணுகுமுறைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒருத்தர் செல்லை பார்த்துட்டு இருப்பாரு, ஒருத்தர் டிவி பார்த்துட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் வாங்கன்ட்டு அவரு வேற ஏதோ ஒரு செல்லுல சீரியல் பார்த்துட்டு இருப்பாரு, ஏதோ பண்ணுவார். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்துட்டு ஏந்திரிச்சு வந்துடுறது. இன்னொரு உறவு இருக்கு. தொடர்ந்து மாலை ஏழு மணி ஆனா அவங்க வீட்டுல குழந்தைய பார்க்க போவேன். சரி நம்ம வீட்டு பிள்ளையாச்சுன்ட்டு. தினம் சோத்து நேரம் ஆனா வந்து தொலைச்சிறானுங்க நாய்ங்கன்னு யாரையோ திட்டுற மாதிரி திட்டினாங்க. இதெல்லாம் உறவு பேணுதல் கிடையாது, உறவை பகைத்தல். என்னுடைய நண்பர் ஒருவர் மிக நட்பு, நட்பும் உறவு தான், நட்பு வேறு உறவு வேறு அல்ல, சுற்றம் வேறு, நட்பும் உறவும் ஒன்று. அவர் மிக நல்ல நண்பர். அவரோடு நீண்ட காலம் பழகினேன். அவர் வாழ்விலே என்னை அவர் வீட்டு மூத்த பிள்ளை போல அவங்க தாயார் பார்த்தாங்க. நாமும் அவர்களுக்கு சில கடமைகளை செய்தோம். அது இறை அருள் புண்ணியத்தால் கிடைத்தது. பிறகு அவர் வீட்டிலே இன்னொரு செயல் நிகழ்ந்து விட்டது. போகவே முடியவில்லை. மனது இடறிக்கொண்டே இருந்தது. சூழ்நிலையை அதை தடை செய்து கொண்டிருந்தது. என்னடா திருவருள் இதை தடை செய்யுதுன்னு பார்த்தா அவர் இன்னொரு நண்பர்கிட்ட சொன்னாராம், என்னான்னு, இந்த சிவனடியார் வந்ததுனால எனக்கு அறுபத்தாறு லட்சம் ரூபாய் நஷ்டம் ஆகி போச்சு. இவரை பார்க்காத இருந்தா இன்னொரு சிவனடியாரை பார்த்து, அது கோல்டு மார்க்கெட்டிங் ஏதோ செஞ்சாங்க, அது நம்ம கேட்டெல்லாம் பணம் போடல, பணம் மாட்டினதும் என்னை பார்த்தனால பணம் போச்சுன்னாரு. அங்க உறவும் சுற்றமும் வாழுமா என்ன? இப்படியெல்லாம் லாபம் நமக்கு நன்மை கிடைக்கும் பொழுது மகிழ்ந்து அளவலாவி நம்முடைய செயல் பிழையினால் துன்பம் ஏற்பட்டால் அங்க போய் நம்ம அவரால் எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சு, இந்த சொந்தத்தை பார்க்காத இருந்தா பரவாயில்ல, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாம பேணுதலுக்கு சுற்றம் பேணுதல்னு வேறு. புரியுதா? இதெல்லாம் புண்ணியம் கண்ணு. கடவுள் வழிபாடு, பெற்றோர் போற்றல், சுற்றம் தழுவுதல், பெரியோர் சொற்படி நிற்றல், பிற உயிர்களுக்கு இறங்குதல், வாய்மையுடன் இருத்தல், உறவுகளை பேணுதல், இவையெல்லாம் அறநெறி. இதை கடைபிடித்தால் புண்ணியம் கிடைக்கும். யார் வாயிலையும் உழாத இருக்கணும். அதுக்கே இதெல்லாம் செய்யணும். மனைவி பேச்சை கேட்டுட்டு பெற்றோரை கொண்டு போய் நம்ம ஊர்ல ஒரு லக்ஸரியா ஒரு இருபதாயிரம் சம்பளம் கொடுத்து ஒரு ஆள் வச்சு பார்க்கறது பெருசு கிடையாது. நம்ம கூட இருக்கிற மகிழ்ச்சி அவங்க முகத்துல இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் போன பிறகு போயிட்டாரு என்ன சும்மா சீன் போட்டு புலம்பக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பெற்றோரை பேணி வாழ்ந்தால் எல்லா நலனும் கிடைக்கும். அடுத்து புண்ணியம் பார்த்துட்டோமா, அடுத்து பாவம். பாவம்னா என்ன? ஐயோ பாவம் அப்படி சொல்றாங்களே, அதான். அதெல்லாம் கிடையாது. பாவம் செய்யாத ஆளே கிடையாது, சொக்கர் உட்பட.
என்ன? கொலை செய்தல் பாவம். கொலைன்னா கத்தி எடுத்து டபக்குன்னு வயிற்றுல குத்துறதுக்கு மட்டும் கிடையாது. நான் உங்களை பேசும் பொழுது உங்களுக்கு மரணத்துக்கு இணையான துன்பம் வருமானால் நானும் ஒரு கொலை கொலைகாரன். இந்த திருமுறை விற்று வாழ்வியல் நடத்தக்கூடியவர்களை நான் திட்டும் பொழுது நான் அவர்களை கொலை செய்கிறேன். அவர்களுக்கு பெரும் துன்பம் வருகிறது. அடா சிவனடியார்னு சொல்றீங்க, சிவாலயத்து கும்பாபிஷேகத்துக்கு போய் கூலி வாங்குறீங்க, வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு துன்பம் தருகிறேன். அவர்களுடைய செயலிலே இது தவறு என்று சுட்டிக்காட்டி அந்த தவறை கொலை செய்ய நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை கொலை செய்ய ஆள் வைத்து மிரட்டுகிறார்கள். இதுதான் கொலைன்னு பேரு. வாயினால வல வாயினால எதனால கொலை செய்யறான்? உணர்ச்சி ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டே இருந்து திடீர்னு கடுமையான வார்த்தை வரும்போது கொலை செய்யறான் இல்லையா? அப்ப நாவினால் பேசுவதால் தானே வினை. இந்த பவானிங்கிற ஊர்ல ஒரு பையனை நம்ம நல்லபடியா, அவன் நல்ல பையன், அவன் அவனுக்கு படிக்க முடியலன்னு கொஞ்சம் பேருக்கு பாடம் நடத்திட்டு இருந்தான். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே கொஞ்ச நாள் அப்புறம் அப்படி ஆயிட்டு என்னுடைய வாழ்வியல் சூழ்நிலை வறுமை வந்தது. ஊரை விட்டு மேட்டரை விட்டு போயிட்டேன். திடீர்னு பார்த்தா அவங்க கூடா நட்புல சேர்ந்துட்டாங்க. திருநீரையும் ருத்ராட்சத்தையும் வச்சு மக்களிடம் எப்படி பொருளீட்டலாங்கிற ரூட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் பல பேர் அவங்கள பற்றி பல கருத்துக்களை சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம பசங்களே அப்படின்ட்டு நான் வாட்ஸ்அப்பில் அவங்கள பற்றி போடக்குள்ள அவருடைய தம்பி ஃபோன் பண்ணி, அறிவு இருக்கா உனக்கு, இந்த காலத்தில் பெத்தவங்களே சோறு போட்டு வளர்த்துன அப்பா அம்மா சொன்னதே எவனும் கேட்கறது இல்லை, ஏதோ வந்தையான் பாண்டி பதினால அங்கே இங்கே ஏதோ கூட்டி போனையான், என்ன நீ சொன்னா நாங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன், உன்ன மாதிரி முட்டாள் யாரு, உன்ன மாதிரி ஒரு அறிவு கெட்ட மடையனை நான் பார்த்ததே கிடையாது, அறுபது வயசாகி உனக்கு புத்தியே இல்லைன்னு திட்டினான் அந்த பையன். திட்டினுடைய அண்ணன் ஒரு ஞானகுரு, ஞானாசிரியர், ஞானகுரு அப்படிலாம் இந்த உலாவிட்டு திருமுறை திருமேனி பிரதிஷ்டை அதுன்னு ஊர்பட்ட காசு வருமானம் பண்ணிட்டு கோயில் கட்டுறேன்னு தெரிஞ்சிட்டு இருக்கான்னு வச்சுக்க. ஆக இவன் அதோடு என்ன ஆயிற்று, அதுக்கு பிறகு அந்த பையனை பத்தி நான் பேசுறதில்லை. ஏன்னா அவன்பால் நான் வைத்திருந்த அன்பு கொலை செய்யப்பட்டது அவருடைய தம்பியார். இதுவும் ஒரு கொலை. அடுத்து களவு. களவுன்னா என்ன? அடுத்தவருடைய பொருளை அபகரித்தல், அவருக்கு தெரியாமல் அபகரித்தல். என்ன, அது எல்லாருக்கும் தெரியும். திருடங்கிட்ட திருடர் திருடுதல்னு பேரு. திருமுறையில வரிகளை திருடி பொருளீட்டுறது கூட ஒரு அதுவும் ஒரு களவுன்னு வச்சுங்களேன். அடுத்து கல், சாராயம் கல் எல்லாம் குடிக்கிறாங்கல்ல, அது ஏதோ நிறைய பிராண்டெல்லாம் இருக்கான், அந்த கன்றாவியெல்லாம் நமக்கு தெரியாது. அது வந்து கல் குடிக்கக்கூடாது, அது நம் குணத்தை மாற்றும். அடுத்தது காமம். காமம்னா ஏதோ போய் ஒரு பிள்ளைய அல்லது ஒரு பையனையோ அல்லது ஒரு குடும்பத்தையோ நம்முடைய உடல் ரீதியான ஆசைகளுக்கு தீர்த்து கொள்வது மட்டும் காமம் கிடையாது. காமம் என்பது ஒரு பொதுச்சொல். கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னா அங்க என்ன தப்பான அர்த்தம் இருக்கான்னு? அப்படி இல்லை. காமம் என்பது நமக்கு உடமை இல்லாத ஒரு பொருளோடு அல்லது நமக்கு இணையான ஒரு பொருள் மீது நாம் காட்டக்கூடிய ஒரு தேவைக்கு அதிகமான அன்புக்கு காமம்னு பேர். இதுல வந்து நம்ம நிறைய வரும். நம்ம வள்ளுவர் பிறன்மனை நயத்தல். ஒரு ஒரு ஆசான் இருக்காரு. அவர் திருமந்திரத்துல வந்து அவர் திருவேடம் பெரிய திருவேடம் தாங்கி அவர் ஒரு குரு நிலையில இருக்காரு. எல்லாரும் அவரை குருவே அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க எங்க ஊர் பக்கத்து ஊர்ல கஞ்சமலை கிட்ட ஒரு ஊர்ல வகுப்பு எடுக்கக்குள்ள கொள்ளினும் நல்ல குருவினை கொள்மின் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஈமின் அப்படி அதை விளக்கம் சொல்ல வந்தவர் என்னான்ட்டாரு, பெண்கள் நீங்கெல்லாம் நல்ல சிவபக்தியா திருநீர் வச்சிருக்கீங்க, உங்க வீட்டை வீட்டுக்குடைய வீட்டு தலைவர் அப்படி இல்லை என்றால் இப்பிறவியிலே உங்களுக்கு பிடித்த ஞானம் சிவஞானமிக்கரோடு நீங்கள் உங்க அந்த குருவுக்கு உங்கள் உடலை தரலாம், தவறு கிடையாதுங்களாம். பொய் தானே இது, திருமந்திரத்துக்கு பொய்யுரை சொல்றான்ல. இதை கேட்டுட்டு அங்கிருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்கிட்ட சொல்லி என்னமா பிரயோஜனம், ஒன்று அவனை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துருக்கணும், இல்லை அவனை செருப்பால அடிச்சிருக்கணும், வேற வார்த்தை எதுவும் கிடையாது. அதை விட்டுட்டு எங்கிட்ட கூப்பிட்டு சொல்லி, ஐயா இவர் இப்படி பெரிய பெரியவரான வகுப்புல திருமந்திரம் மேற்கோள் காட்டக்குள்ள இப்படி சொல்றாருன்னா சொக்கர் என்ன பண்ண முடியும்? ஆக இதுவும் வந்து பாவம். இது என்ன, இது பெரிய கொலை இல்லையா? இது ஒரு விதை காமம். ஆக இதில் த தேவைக்கு அதிகமாக எந்த பொருள் மீது நம்முடைய தகுதிக்கு மீறி தகுதிக்கு நமக்கு உரிமை இல்லாத மேல் நீங்கள் காட்டக்கூடிய அந்த அளவற்ற பெற அதை பெற்றே தீர வேண்டும் என்ற எல்லா எண்ணங்களும் காமம். அடுத்து பொய் கூறல். அதுக்கு நான் முன்னால சொன்ன அந்த திருமந்திரத்துக்கு பொய்யான விளக்கம் சொல்லுதல், அதுவும் ஒரு பொய் கூறல் தான். நீங்க திருவேடம் அணிஞ்சுக்கிட்டு சிவபெருமானை பற்றி ஒன்றுமே சிந்திக்காம பொன் பெற்ற பதிகமும் பொருள் பெற்ற பதிகமும் சாமி கிட்ட பாடிட்டு உங்க தேவைக்கு தானே பாடுறோம் இல்லையா? கோளறு பதிகம் அது இதெல்லாம் பாடிட்டு நான் ஒரு சிவனடியார், என்ன அதே ஒரு பொய் தானே. இறைவன்கிட்ட போய் அம்மையே அப்பா பாடலாம், போற்றி திருத்தாண்டகம் பாடலாம், வர்றவெல்லாம் சாமி கிட்ட கவலையே சொல்லிக்கிட்டு இருக்கானே, சாமியை மகிழ்விக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட போய் ஆலயத்தில் சாமி மேல குப்பை இருந்தா சுத்தம் பண்ணி நாலு பூவை பறிச்சு போட்டு அல்லது பறிச்சுக்கிட்டு போய் அந்த சிவாச்சாரிட்டையோ அங்கே பூஜகர்கிட்டயோ கொடுத்து சாமிக்கு வைக்க சொல்லி அவரை மகிழ்வித்தால் நாம் அடியார். என்ன அதை விட்டு போட்டு நான் சும்மா ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு உங்க வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தால் பத்தாயிரம் ரூபா, உங்களுக்கு கருமாதி பண்ண வந்தால் இருபதாயிரம் ரூபா, நான் நினச்சி நான் நேராக டைரக்டா வந்து உமாபதி சிவாச்சார் மாதிரி உங்க அப்பாவுடைய ஆத்மாவை சிவலோகத்துக்கே அனுப்பிச்சிருவேன். இதெல்லாம் பொய் கூறல். அடுத்து புலால் உண்ணுதல், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மாமிச உணவு அருந்துதல், அதுவும் பாவம். அது எப்படி பாவம்னு வள்ளுவர் ஒரே வரியில சொல்லிட்டார், கொல்லாமை கொல்லாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று. அவ்வளவு கொடூரமானது புலால் உண்ணல். அடுத்து கற்பு நிலை தவறாமல் இரு. அடுத்தது என்ன? கற்பு நிலை தவறல், இது வந்து பாவம். எனக்கு என்னுடைய கணவனோடு இறைவன் கொடுத்த வாழ்க்கை நான் வாழும் பொழுது மனதாலும் பிற ஆடவர் மீது நான் ஆசைப்படக்கூடாது என்று பெண் உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய பக்திக்கோ நம்முடைய திருவேடத்திற்கோ நம்முடைய உரைக்கோ கேட்டு ஆசைப்பட்டு ஒரு பெண் நம்மிடம் வந்தால் நம்ம அது குருவாக இருந்தாலும் அந்த போலி குரு ஒருத்தர் அந்த கொல்லினும் நல்ல குருவினைக்கு விளக்கம் சொன்னாங்களே, அது மாதிரி குருமார்கள் ஏதாவது சொன்னாலும் அந்த குருவே ஃபர்ஸ்ட் கற்பனையில இல்லை. எதுக்கு இதுல ஏதாவது நல்ல ஃபிகரை மாட்டாதான்னு பாக்குற குரு இவெல்லாம் வந்து சைவத்தை சொல்லி எங்க கற்பு நிலை தவறாமல் எங்க இவனே வாழலையே. மனதால் ஒரு பெண்ணை வந்து நாம உற்று பார்த்து இவளோடு இச்சைப்பட்டாலே அவள் அவளோடு மனதால் சம்பந்தப்பட்டவராகிறோம் என்று அந்த பிள்ளையை நினைச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், கனவு தான். ஆக இந்த கற்பு நிலை தவறல் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. அடுத்தது சூதாட்டம். காசு வச்சு சூதாடுறது. இப்ப இந்த முகநூலை திறந்தா யூடியூப்பை திறந்தா ஒரே ரம்மி விளம்பரம். ஏ டு எஸ்ட்டுங்கிறான், எக்ஸ் டு ஒய்ங்கிறான். பணம் நானே தரேன் வாடா, ஆடிட்டு இருக்கிற தொலைச்சிட்டு போங்கிறான். என்ன இது வந்து சூதாட்டம், இதுவும் பாவம். என்ன அடுத்து புறம் கூறல். ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கோல் முட்டி ரகலை பண்ணி வைக்கிறது, இது வந்து பாவம். அப்புறம் பொய்த்தவ வேடம், பொய்யா வேஷம் போடுறது. மனதில் அன்பு வைக்காமல் நான் திருவேடம் அணிந்து நம்ம நாமக்கல்ல இருக்கிற மனோகரம் மாதிரி நம்ம குணசேகரன் ஐயா மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நான் பெரிய நிறைய தெரிஞ்ச மாதிரி என்னை காட்டிக்கிட்டு அவங்க கிட்ட ஐயா நான் மேட்டூர்ல கோயில் கட்டுறேன், பணம் கொடுங்க, நான் அந்த ஊர்ல திருப்பணி செய்யறேன், இந்த ஊர்ல திருப்பணி செய்யறேன் அப்படின்னு பணத்தை வாங்கி என்ன அவர்களை என்னுடைய வேடத்தை நம்பி கொடுத்து அதை நான் என்ன செய்கிறேன் என்று கேட்க கூட விரும்பாமல் சாமி பேரை சொல்லி கேட்கிறாருங்க, அவர் ஏதாவது பண்ணா சாமி கேட்டுக்குவாருங்கிற அப்படி அவங்க ஆத்மாக்களை ஏமாற்றுதல் பொய் வேடம். அதே போல இந்த மாத சந்தா எனக்கு கொடுக்கவில்லை என்றால் குரு சாபம் உனக்கு வரும், இப்படின்லாம் இருக்காங்க சாமி. நான் சந்திக்கிறேன் அப்படிப்பட்ட நல்ல ஆத்மாக்களை. இந்த பொய் வேடம் போடுறவன்லாம் பாவம் செய்யறவன். அவங்க கூட சேர்ந்து பாவம் பொய் வேடம் போட்டுட்டு கிரக பிரவேசத்துக்கு நம்ம அடியார், நம் நண்பர், நம் சிவனை வழிபட அவர் பிள்ளையும் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க பணம் வாங்கினா உன்னை விட ஒரு பொய் வேடம் போடுறவன் யாரு? சிவவேடம் தாங்கி தலை கைக்கெல்லாம் ருத்ராட்சத்தை மாட்டிட்டு சிவாலய கும்பாபிஷேகத்துக்கு காசு கொடுத்தாதான் செய்வேன்னா உன்னை விட பொய்யான வேடம் போடுறவர் யாரு? என்ன இந்த உலகத்துக்கெல்லாம் எந்நாட்டவர்க்கும் இறைவனுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும், வடமொழி மட்டும்தான் தெரியும், வேற தெரியாதுன்னு ஏமாத்தி பொய் வேடம் போட்ட நம்மளை விட பொய் வேடம் போடுறவங்க யாரு? ஆக இந்த பொய் வேடம் கூட பாவத்தில் அடங்கும். ஆக என் அன்பின் உறவுகளே, பாவங்கள் எவை? கொலை, களவு, கல், காமம், பொய்கூறல், புலால் உண்ணுதல், கற்புநிலை தவறல், சூதாட்டம், புறம் கூறல், பொய்த்தவ வேடம் முதலியன பாவங்களாகும். எதிரிருக்கும் ஆன்மா ஏமாறும், ஆனால் உனக்குள் இருக்கும் சிவம் நீ செய்யக்கூடிய செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது இமைப்பொழுதும் நீங்காமல். என்ன என்ன சொல்றார் மணிவாசகர்? இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். தினம் படிக்கிறோம் இல்ல, எனக்குள் இருந்து என் இறைவன் என்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். சுந்தரருடைய அந்த பொய் சொல்ல சொன்னதற்காக சுந்தருடைய கண்ணை பிடுங்கி தெருவில் அலைய விட்டவர் சிவபெருமான். பெரிய புராணம் சொல்பவர்கள் சுந்தருடைய தவறை சுட்டி காட்டி அந்த சாமியை போய் மகிழ மரத்தடியில இரு, நான் மூலஸ்தானில சத்தியம் பண்றேன், இந்த இடத்த விட்டு அங்க போன்னு சொல்ற அளவுக்கு தம்பிரான் தோழருக்கே கண்ணை புடுங்கினாரு சிவபெருமான் எச்சரிக்கை பண்ணியிருந்தா எவனாவது திருவேடம் போட்டுட்டு ஏமாத்துவானா? இந்த பெரிய புராண ஆசிரியர் விளக்கம் சொல்றீங்க, புரியுதுங்களா? ஆக நான் அவங்க அவங்க தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க, அது அப்படி அறநெறி வாழ்ந்தால் தானே சொல்லுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் புராணங்களில் உள்ள உண்மையை மறைத்து உண்மைக்கு புறம்பான ஒரு பொய்யை மெய்யாக்க நினைக்கிறோம் அல்லவா, அதுவே வந்து பொய்க்கூறல்ல தான். ஆக இந்த பொய்க்கூறல், புலால் உண்ணுதல், கற்புநிலை தவறுதல், சூதாட்டம், புறங்கூறல், பொய்வேடம் முதலியன பாவங்களாகும். சரி, புண்ணியம் செய்வதால் என்ன அடையலாம்?
என்ன கிடைக்கும்? ஒழுக்கமா இருந்தா மட்டும் காசு கிடைச்சிருமா? லக்ஸரியா வாழ்ந்துட முடியுமா? சத்தியமா வாழ முடியும் சாமி. நான் தொழிற்சாலை தொடங்கிய பொழுது என்னுடைய தகப்பனார் சாராயம் வாங்கி விடக்கூடாது, எந்த தப்பும் பண்ணக்கூடாது, பொய் பில் போடக்கூடாது அப்படின்னு தான் நீ கம்பெனி தொடங்கினார். எண்பத்தாறுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவனுக்கும் ஒரு பத்து பைசா லஞ்சம் குடிச்சதில்லை, தண்ணி வாங்கி ஊத்துனது கிடையாது, எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா தொழில் சிறப்பாக சிவபெருமான் நடத்திட்டு இருக்கார். இடையில கடுமையான ஒரு சூழல், ஒரு ச அந்த வறுமை பதம் தந்தார், தெருவில் நிறுத்தினார் சாமி. நான் அங்கிருந்து ஒசூர் போய் ஜெயிச்சு வந்த பிறகு இங்க இருக்கிற மற்ற நண்பர்கள் நிறைய பேர் தொழிலில் தோத்து காணாமல் போயிட்டாங்க. அவரெல்லாம் எங்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? நீ அறவழியில் பொருளீட்டினாய் தப்பிக்கொண்டாய், இல்லை என்றால் எங்கள் நிலைதான் உனக்கும் என்றார்கள். ஆக இந்த புண்ணியத்தை செய்து ஒழுக்கமாக வாழ்ந்தால் நம் வாழ்வியலே இன்பம் தவிர வேறு எதுவும் கிடைக்காது. ஒளியுலகத்தில் சென்று இவர்கள் இன்பங்களை துய்க்கலாம் என்று இதற்கு விளக்கம் உண்டு. ஒளியுலகம் என்பது அன்புமயமான, யாரையும் பாதிக்காத, எல்லாரையும் நலமாக நட்புடன் பழகக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்திற்கு ஒளி உலகம்னு பேரு. ஒளி யாரு? சிவபெருமான், மாசற்ற ஜோதி, சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே. ஒளி விளக்கு இல்லையா சாமி? அந்த மெய்த்தொண்டர் கூட்டத்தோடு ஒழுக்கமிக்க வாழ்க்கை வாழும், இன்பமே என்னால் துன்பமில்லை என்று வாழக்கூடிய அன்பர்களோடு புண்ணியம் சேர்க்கும். பாவம் செய்தவர் அடைவது என்னன்னா, ஒரு நாளைக்கு உண்மை தெரிஞ்சா ஊரே சேர்ந்து உதைக்கும். அதற்கு பிறகு அவர் துன்பமே என்னாலும் இன்பம் இல்லை. ஆக எதை நீங்கள் அடைய வேண்டும் என்பதை தீர்மானிக்க, எதை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீர்கள் என்று தீர்மானிக்க இந்த இருவினை, நீங்க செய்யக்கூடிய செயல்கள். இப்ப நல்ல செயல் புண்ணிய வினை எதுனா கடவுள் வழிபாடு, பெற்றோர் போற்றல், சுற்றம் தழுவுதல், பெரியோர் சொற்படி நிற்றல், பிற உயிர்க்கு இறங்குதல், வாய் மெய் பேசுதல், பெற்றோரை பேணுதல் என்ற அறநெறியை கடைபிடித்து நல்ல செயல் செய்யும் பொழுது எல்லாரும் உங்களுக்கு நல்லது செஞ்சு வீட்டுல மகிழ்ச்சி தானே இருக்கும். ஆக நான் சொன்ன புண்ணியத்திற்கான பயன் உண்மையாயிடுச்சா? அப்புறம் கொலை, களவு, கல், காமம், பொய் கூறல், புலால் உண்ணல், கற்பு நிலை தவறல், சூதாட்டம், புறங்கூறல், பொய் வேடம் இதெல்லாம் போட்டு ஏமாத்திட்டு இருந்தா என்னைக்காவது உண்மை தெரிஞ்சா நீங்க இருண்ட உலகத்துக்கு போயிடுங்க, உங்களை ஒரு நாய் கூட சீண்டாது. ஆக அது இருண்ட உலகம், பிறரால் புறக்கணிக்கப்பட்டு எப்படியெல்லாம் இருந்தோம் இன்னைக்கு இப்படி ஆயிட்டான்னு வருத்தப்படுற வாழ்க்கை இருக்குல்ல, அது பாவத்தின் பரிசு. எப்படியெல்லாம் இருந்தோம் இன்னைக்கு சாமி அருளால நிம்மதியா நல்லா இருக்கும்னு நினைக்க வைக்கிறது புண்ணிய உலகம் என்று கூறி இந்த பதிவிலே நான் சிலரை குறிப்பிட்டிருக்கிறேன். ஏனெனில் அவர்கள் எல்லாம் கண் முன்னால எல்லாருக்கும் தெரியும் அவங்க ஏமாத்தாங்கிறன்னு. ஆனா எல்லாரும் ஏமாந்துட்டே இருக்காங்க.
நான் ஒருவன் வந்து என்னை போட்டு தள்ள ரொம்ப நேரம் ஆகாதுன்னு சொன்னான்னு சொன்னதில் நிஜம். அந்த நிஜத்துக்கு சார்ந்து என்னுடைய சைவ வாழ்க்கை பதிவுகளில் ஒரு எட்டுல நான் போட்டேன். ஞானாசிரியர் மேலையும் அருட்குருநாதர் மேலையும் எனக்கு இருக்கிற பொறாமையில அவங்கெல்லாம் என்னை விட வசதியா இருக்காங்க, அதனால அவங்கள பத்தி தப்பா போட்டேன்னு சொல்லி இல்லைன்னா போட்டுருவோம் நாங்க. ஆமா சாமி, அது அப்ப அப்ப இந்த வாட்ஸ்அப் குழு எல்லாருக்கும் தெரியும், இட்டு கதையோ கட்டுக்கதையோ கிடையாது. ஏனெனில் நான் இன்று இந்த பதிவை கேட்கும் நிறைய பேர் திருவேடம் தாங்கியவர்கள். உங்களை சுற்றி திருவேடம் தாங்கியவர்கள் அவர்களுடைய ஆதாயம் கிடைக்கவில்லை எனில் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள் சாமி, மெய்த்தொண்டர்கள் அல்லாதவர்கள், பொய்த்தவ வேடமுடையவர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை திருவருளால் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய அன்பிற்குரிய தெரியாது. இந்த பதிவை கேட்டு இந்த இந்த நல்ல இதில் கூறப்படும் கருத்துக்கள் புறம்பானவர்களுக்கெல்லாம் அன்புக்குரியவராக என்ன நேசிப்பாங்களான்னு தெரியல. இருந்தாலும் அவர்களுடைய அன்பு என்னுடைய அன்பிற்குரிய அவர்களுக்கும் இல்லாமல் திருவருள் உண்டாகட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.